அடிப்படை நோக்கமே வந்து உழவில்லாத விவசாயத்தை பண்ணணும் அதுதான் என்னுடைய அடிப்படை நோக்கம் அதுக்கு அடுத்தது வந்து உழவில்லாத விவசாயம் பண்ணும்போது தண்ணி இல்லாத விவசாயம் பண்ணணும் தண்ணி இல்லாத விவசாயம் பண்ணும்போது களை எடுக்காத விவசாயம் பண்ணணும் இது எல்லாமே பண்ணிட்டு எதெல்லாம் எப்போல்லாம் நமக்கு என்னென்ன மரம் என்னென்ன பூக்கள் என்னென்ன செடிகள் கொடுக்குது அப்பப்போ அது கொடுக்கும்போது மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும் அது இன்னும் ஒரு ஆரி ஹோட்ஸில் வந்து முழுமையான உழவில்லா விவசாயத்துக்கு நான் வந்துடுவேன் இந்த காடுகளில் வந்து எப்படி தன்னைத்தானே எல்லாமே விளையுதோ அப்போ நமக்கு ஏன் விளையில அப்படின்ற போது யோசிக்கும் போது தான் இந்த ரகங்களை தேர்வு செய்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வகையான வகைகளை நாங்கள் உள்ள பயிர் செய்திருக்கோம் மாமரம் நட்டுருக்கோம் ஒரு பகுதியில் ஒரு பகுதியில் வந்து நெல்லி ஷார்பூர்ட் இருக்குது இந்த பூக்களை வந்து நாங்கள் மல்டிவா பண்றோம் நாங்கள் எந்த பயிரும் தனிப்பயிராக தாழம்பூ காலம்பூ பிரம்மக்கம்பளம் மூத்திருவோசு வேலிகளை வந்து ஐந்தடுக்கு அடுக்கு வந்து ப்ளூ டீக்காக பயன்படுது இந்த ஊடுபயிரா பண்ணும்போது மூலிகைகள் கொஞ்சம் பண்ணுறோம் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு சென்ட்டில் ஒரு குளம் இருக்குது அது இல்லாத ரெண்டு ரெண்டு சென்டில் ரெண்டு குளம் இருக்குது அந்த ரெண்டு ரெண்டு சென்டில் இருக்கிற குளத்துல தான் வந்து சங்ககால இலக்கிய தாமரை சொன்னேன் இல்லையா அந்த வெரைட்டி அந்தது அது இது வந்து இப்போ கேட்கும்போது உங்களுக்கு கேலியாக இருக்கலாம் ஆனால் இது உண்மை இது சாத்தியம் சாத்தியம் நான் சதுப்பேரிப்பாளையம் ஆரணி தாலுக்கா திருவண்ணாமலை மாவட்டம் நான் வந்து கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த விவசாயத்தை பண்ணியிருக்கேன் இதில் வந்து என்னுடைய தொடக்க வந்து பதினஞ்சு வயசில் நான் விவசாயத்துக்குள்ளே வந்தேன் இது இருபத்தஞ்சி வருஷம் வந்து நாங்கள் ரசாயனம் பண்ணோம் அந்த ரசாயன பணத்தில் வந்து எங்களுக்கு வந்து லாபம் கம்மியாக கிடைச்சிது ப்ளஸ் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம் அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறினோம் இந்த இயற்கை விவசாயத்தை முதல்ல வந்து ஒருங்கிணைந்து பண்ணை மாடுத்துட்டு வந்தோம் அதுக்கப்புறம் இந்த இயற்கை விவசாயம் நல்லா சாத்தியமாக இருந்தது அதில் நிறைய லாபம் கிடைச்சது பொருளும் நாங்கள் தரமாக தயார் பண்ணோம் நல்ல விலைக்கு விற்றுவோம் நாங்களே விற்றுக்கணும் அந்த பொருளை எங்கள் இடத்துலேருந்து விற்றுக்கணும் பொருளை இந்த ஒருங்கிணைந்து பணத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைய சிஸ்டமில் பண்றோம் என்னுடைய பண்ணையுடைய அளவு வந்து மூணு ஏக்கரு மூணு ஏக்கருக்குள்ள நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வகையான வகைகளை நாங்கள் உள்ள பயிர் மாமரம் நட்டுருக்கோம் ஒரு பகுதியில் ஒரு பகுதியில் வந்து நெல்லி இன்னொரு பகுதியில் வந்து சாத்துக்குடி இன்னொரு பகுதியில் வந்து எலுமிச்சை இன்னொரு பகுதியில் வந்து வாழை கொஞ்சம் பண்ணிருக்கோம் இதில் வந்து ஒரு பகுதியில் பூக்கள் பண்றோம் இந்த பூக்கள் வந்து நாங்கள் மல்ட்டியா பண்றோம் நாங்கள் எந்த பயிரும் தனிப்பயிராக பண்றது எல்லாமே வந்து ஊடு பயிராக பண்றோம் அந்த ஊடு பயிராக பண்ணும்போது மூலிகைகள் கொஞ்சம் பண்றோம் இப்போ இந்த மாமரத்தில் வந்து ஊடுபயிரா மாமரத்தில் யாரும் பெரும்பாலும் ஊடுபயிர் பண்ண மாட்டாங்க நாங்கள் மாமரத்தடியில் வந்து மூலிகை ஊடு பயிராக பண்றோம் அந்த மூலிகை வந்து சித்தார்ட்டன் ஒரு நல்ல வேல்யூ மூலிகை அது ரொம்ப மாமரத்துக்கு பொருத்தமா இருக்குது ரொம்ப நல்லா வருது அதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது கிலோ நானூறுபா அளவுக்கு போகுது மார்க்கெட் இது நல்ல மருத்துவ பொருளாக இருக்குது வாண்டட் பொருளாக இருக்குது அதனால அதை நாங்கள் ஊடு பயிராக பண்ணுறோம் நாங்கள் எந்த இடத்துல எங்கள் பண்ணல எது பண்ணாலும் தனி பயிராக எங்கேயுமே பண்ணுறது இல்லை தனி பயிராக பண்ணால் லாபம் கிடையாது ஊடு பயிராக பண்ண தான் நமக்கு அதிகபட்சமாக லாபம் அதனுடைய காரணம் என்னென்ன ஊடு பயிரில் வந்து ஒரு பயிர் வந்து மார்க்கெட்டிங்னால சரியும் இன்னொரு பயிர் வந்து கிளைமேட் சேஞ்சால் சரியும் இன்னொரு பயிர் வந்து நம்ம தொழில்நுட்பத்தால் சரியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது நம்ம ஊடு பயிராக பண்ணால் ஒன்றும் இல்லாமல் நமக்கு லாபத்தை கொடுக்கும் அது நமக்கு ஒரு சமன் அளவு நீட்டிக்கும் அதனால் இந்த விவசாயத்தில் வந்து நாங்கள் அதிகபட்சமாக ஊடு

ஷார்ப் ரூட் இருக்குது ஷார்ப் ரூட்டும் நல்லா காய்க்குது சின்ன செடியிலே நிறைய காய்க்குது வெட்டி வேறு கொஞ்சம் மூலிகைங்களை அதில் பண்றோம் பூசணி சுரக்கா அதெல்லாம் கொஞ்சம் பண்றோம் அதுக்கு அடுத்ததில் வந்து முகுத்தி இது மூணு ஐட்டம் அந்த காணியில் பண்றோம் வேலிங்களை சுற்றி அந்த மனோரஞ்சன்தான் சென்பாக்கம் வேலிங்களை பண்றோம் அந்த காணியில் கொடி ஊரில் பண்ணுறோம் இந்த வேலிங்களை வந்து ஐந்துடுக்கு சங்கப்பு வந்து ப்ளூ டீக்காக பயன்படுது ப்ளஸ் மாலைக்காக பயன்படுது கோவிலுக்காக பயன்படுது சித்தா வைத்தியத்தில் கொஞ்சம் பயன்படுது கரிப்பலா பண்றோம் ரெட் பலா ஆரஞ்சு பலா பால் இல்லாத பலா கரிப்பலா இது சமையலுக்காக பயன்படுத்துறது அந்த கரிப்பலா கேரளாவில் பயிராகுது அதை நம்ம இங்க பண்றோம் நல்லா நமக்கு வருது ஒரு மரம் ஒரு இருபத்தி ஆயிரம் வயிக்கு கொடுக்குது ஒரு வருஷத்துல நம்ம ஒரு நாலு மரம் இருக்குது அது இப்போ டெவலப் பண்ண போற அடுத்து ஏன்னா அது ஷூட்டிங் கரெக்டாக ஷூட் ஆயிடுச்சு அதனால அடுத்து அதை டெவலப் பண்ற ஐடியாவில் இருக்கிற கறிப்பாளவை அதுக்கு பக்கத்துல வந்து வெண்ணாவல் ப்ளஸ் நாவல் தாழம்பு ஒரு மீன் குட்டை ஏற்கனவே மீன் நாங்கள் பண்ணியிருந்தோம் இப்போ கொஞ்ச நாளாக நிறுத்தி வச்சுட்டோம் அதை அதில் வந்து வெள்ளைத்தாமரை பண்ணுறோம் வெள்ளைத்தாமரை செடி ராம் சீத்தா இருக்குது சாதா சீத்தா இருக்குது அந்த காயில் அதுக்கு பண்ணுறோம் அதுக்கடுத்து கைனில் வந்து ஒரு இருபது சென்ட் இருக்கும் அதில் வந்து நாட்டு அரேஞ்சு பண்ணுறோம் அதுக்கடுத்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது சென்டில் வந்து நெல்லி பண்ணுறோம் நெல்லியில் வந்து ஒரு ஐம்பது அறுபது மரம் இது நெல்லி மரம் அந்த அறுபது நெல்லி மரமும் வந்து நாலு விதமான ரகங்கள் வருஷம்புறா காய் இருக்கும் எங்ககிட்ட எப்போ கேட்டாலும் வருஷம்புறா காய் கொடுப்போம் நெல்லிக்காய் ஏன்னா நாலு ரகமும் நாலு டைமில் வரும் அப்போ முன்ன பின்ன அது பேலன்சிங்கில் வரும் ரோலிங்கில் அதுக்கடுத்து ஒரு ஒரு பத்து சென்டில் இன்னொரு குளம் இருக்குது இது வெள்ளை தாமரை குளம் அது செகவு தாமரை குளம் அது ஒரு பத்து சென்ட்டில் இருக்குது அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு சென்ட்டில் ஒரு குளம் இருக்குது அது இல்லாத ரெண்டு ரெண்டு சென்ட்டில் ரெண்டு குளம் இருக்குது அந்த ரெண்டு ரெண்டு சென்டில் இருக்கிற குளத்தில் தான் வந்து வெரைட்டி தாமரைகள் பண்ணுறோம் அதெல்லாம் ரேர் வெரைட்டி அந்த சங்ககால இலக்கிய தாமரைன்னு சொன்னேன் இல்லையா அந்த வெரைட்டி சேர்ந்தது அது அது வந்து நல்லா எங்களுக்கு வருமானம் கொடுக்குது அதில் பூவில் வருமானம் இல்லை ப்ளஸ் அந்த செடி விற்று நாங்கள் நிறைய காசு கொடுக்குறோம் ஏன்னா ரேர் வெரைட்டியாக இருக்கிறதுனால அது அதோடய ரேட்டு வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் நாங்கள் வரும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அது செடியாக நாங்கள் பார்சல் பண்ணிடுறோம் பெர் பர்சனில் போட்டோம்னா எங்க போய் சேர்ந்துடும் கோயம்புத்தூருக்கு நிறைய கொடுக்குறோம் நாங்கள் செடி அந்த மாதிரி அதை அந்த தாமரை அந்த மாதிரி விற்கிறோம் மாமரம் ஒரு ஐம்பது மாமரம் இருக்குது இமாப்பசந்த அதில் வந்து ஒரு நாற்பது இருக்குது இமாம்பசந்தெலாம் ரொம்ப உயர்ந்த ரக ஜாதி மரம் அதில் நல்ல வருவாயிருக்குது இது போச்சுன்னா ஒரு மூணு கொட்டையை நாலு கொட்டகை இருக்குது ஒன்றுத்துல வந்து ஃபேன்சி கோழி இன்னொன்று வந்து புறாலாம் இருக்குது அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் ஆட்டு பண்ண ஒன்று வச்சுருந்தோம் ஆடு இப்போ அதை எடுத்துட்டோம் மாட்டுக்கு ஒரு கொட்டகை இருக்குது மாடு வந்து ஒரு மூணு மாடு வச்சுருக்குறோம் அந்த மூணு மாடு வச்சு தான் நாங்கள் ஏதாவது அதில் உரங்கள்லாம் தயார் பண்ணதெல்லாம் பண்ணிக்குவோம் எங்களுக்கு மிஸ்டு சாம்பிளுக்காக ரெண்டு நர்சரி போட்டுக்கிறோம் ஒரு அஞ்சு அஞ்சு சென்டில் அப்புறம் அந்த நர்சரியில் தயாரான செடிங்கள்லாம் வறுக்கு வைக்கிறதுக்கு அது ஒரு பத்து சென்டில் வேணும் ஒரு இடம் ஒன்று வச்சுருக்கோம் நர்சரியில் வந்து எங்கிட்ட வந்து ஒரு இருபது வகையான பழமரங்கள் இருக்குது மூலிகைகள் இருக்குது பழகு செடிகள் இருக்குது இதெல்லாம் நர்சரியில் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம் தேவையான உரங்களை வந்து இந்த வேஸ்டேஜ் கலைங்க இந்த கவர் பண்ணுறது இல்லைங்க நாங்கள் வருஷம் வருஷம் மரத்தங்கள்லாம் அப்போ தேவையில்லாத கலைங்கெல்லாம் எடுக்கும்போது அந்த கலைங்களை ஒரு பள்ளம் வெட்டி அந்த கொப்பையில் போட்டு அதை மக்க வச்சு அந்த விறகுகள்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு பவுடராக மாற்றுறோம் ஒரு எருவாக மாற்றி அந்த எருவில் மண்புழு விட்டு ப்ளஸ் அந்த எருவு பூரா மண்புழு உரமாக மாற்றுறோம் அந்த மண்புழை உரமாக அப்புறம் அதில் சூடாமோனஸ் கொஞ்சம் போட்டு அதை மல்டிப்ளை பண்ணுறோம் மல்டிப்ளை பண்ணி அந்த மொ மொத்த மண்புழு உரத்தையும் சூடா மாற்றி அதை மரத்துக்கு வந்து வேறுங்களை கொடுமை கொட்டுறோம் அப்போ வந்து நம்மளோட வராது வேறவர்கள் வராது மரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு பைசா செலவில்லாது எங்கக்கிட்டிருக்கிற வேஸ்டேஜாக இருக்கிற வறுகுங்களை போட்டு குச்சிங்கள போட்டு அதை அந்த அது தயார் பண்ணுறோம் இது இல்லாத ஒரு மூணு மண்பூ தொட்டி இருக்குது ஒரு நாலு தொட்டி அதில் மண்பூ தயார் பண்ணுறோம் எப்படி போனாலும் எங்களுடைய பண்ணையில் வந்து செலவில்லாது என்ன பண்ண முடியுமோ அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம் செலவு அதிகமாக பண்ணுற விஷயத்தில் அது பெரிய விஷயமா தான் கூட அது முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் அதில் தான் எங்களால் இதில் லாபம் எடுக்க முடியுது ஏன்னா பண்ணை வச்சவங்களாம் நிறைய நட்டம் தான் சொல்லுவாங்க அதுக்கு அடிப்படை சின்ன செலவுகள் அதிகமாகிக்கிடுவாங்க அவங்க செலவுகள் அதிகமாக ஆகிட்டுன்னா அவங்களால் வந்து லாபத்தை எடுக்க முடியாது இதுதான் அடிப்படை இதை பண்ணையாளர்கள் புரிஞ்சிக்காங்கன்னா பண்ணையை வெற்றிகரமாக லாபகரமாக நடத்த முடியும் அது புரிஞ்சுக்கலாம் பண்ணையில் பெரும்பாலும் மூலம் நிறைய பேருக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த பயிர்களில் நாங்கள் களை கட்டுப்பாடு பற்றி பெருசாக நாங்கள் கவலைப்படறதில்லை ஏன்னா நாங்கள் தான் கலைகள்லாம் காசாக்குற திட்டத்தில் இருக்கிறோம் இல்லையா அதனால் கலைகளை வந்து நாங்கள் பயன் தரக்கூட களைகளாக மாற்றிடுவோம் என்னென்ன கலைகளை பண்ணால் அது பயன் தர மாதிரி ஆகும் அப்படின்ற மாதிரி மாற்றி அந்த சூழ்நிலைக்கு நாங்கள் இப்போ எடுத்து வந்திருக்கோம் இந்த எல்லாத்துக்கும் நீர்ப்பாசன முறை வந்து தற்சமே நாங்கள் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பாவிடுவோம் ஒரு தண்ணி அதிகமாக இருக்கும்போது ஒரு கழனிக்கு ஒரே மடையாக பாய் விடுவோம் தண்ணி குறையும் போது அதே கிழைக்கு பத்து மடையாக பாய் விடுவோம் அதை உடனே தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து பழுப்பில் ப பாய் விடுவோம் அதை கூட ஒன்றும் தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா சொட்டு நீர் பாசனத்தை பாய் விடுவோம் இந்த மாதிரி அந்த தண்ணியினுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எங்கள் கிட்டே எல்லா இருக்குது நீர் மேலாண்மை வந்து விவசாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி வகிக்குது அதனால் நீர் மேலாண்மை வந்து அவசியம் கிட்ட இருக்கிறத குட்டைங்களை கணக்கு போடும்போது எங்கள் தண்ணி வந்து முப்பது மழை பெஞ்சாதான் எங்கள் இடத்த விட்டு வெளியே போவோம் அது தண்ணி போகாது தொடர்ந்து முப்பது பெஞ்சால் தான் வெளியே போவோம் அந்தளவுக்கு நாங்கள் தண்ணி பிடிக்கிறதுக்கு உண்டானே நீர் மேலாண்மை வச்சுருக்கோம் அதுக்கடுத்து இந்த காய்கறி பூ பழங்கள் அப்படி இப்படி இந்த மொத்தமாக நம்ம சேர்த்தும் போது கிழங்குகள் இந்த மாதிரி வகைகளை சேர்க்கும் போது சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் நம்ம சம்பாதிக்கிறோம் இந்த வருமானம் வந்து இந்த மூணு ஏக்கர் பண்ணைக்குள்ளோ நாங்களே அதாவது லேபருங்களே அதிகம் இல்லாமல் எங்களுடைய குடும்பத்தாளுங்களே ஒரு மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் சம்பாதிக்கிறோம் இந்த மூணு ஏக்கர் பண்ணையில் இப்போ அந்த பழத்தை விலை வச்சிட்டு என்னால் விற்க முடியல பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய் கிலோ விற்றுந்தேன் ஆனால் இயற்கை முறையில் செஞ்சேன் ஃபியூர் ஆர்கானிக்காக பண்ணேன் நான் அப்போது என்கிட்ட ஆட்டு பண்ண இருந்ததுனால ஆட்டு சாணி கொட்டி ஃபியூராக பண்ணேன் ஆனால் அந்த பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு மேலே என்னால் விற்க தெரியல விற்க முடியல அதுக்கப்புறம் நான் வந்து இங்கேயே லோக்கல்லேயே விற்க அதை கற்றுக்கினேன் அது எப்படி கற்றுக்குறேன்னா இப்போ எங்கிட்ட கோழி வாங்க வருவார் அவர் வந்து பழம் வாங்குவார் பழம் வாங்க வருவார் கோழி வாங்குவார் கோழி முட்டையை வாங்குவார் அப்புறம் ப ப காய்கறி வாங்குவார் பழ இப்படி அந்த விஷயங்களை வந்து ரோலிங்கில் கொண்டு வந்தேன் அப்போது ஈஸியாக அதை விற்க முடிஞ்சிச்சு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் வந்து என்னை சுற்றி இருக்கிற ஆளுங்களே நான் பார்த்து கொடுத்தேன் எப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம பக்கத்தில் யூனிவர்சிட்டிக்கு தானா யூனிவர்சிட்டி தச்சூர் காலேஜ் அந்த காலேஜில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க தச்சூர் பேங்க்கில் வேலை செய்கிறாங்க ப்ளஸ் ஹைஸ்கூலில் வேலை செய்கிறாங்க இந்த மாதிரி டவுனில் வந்து ஹைஸ்கூலு இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்து கொடுத்து அவங்க அவங்களும் என்னுடைய விளம்பரத்தை அவங்களே பண்ணிக்கினாங்க நல்லா இருக்குது வாங்கிக்கோங்க நல்லா இருக்குது வாங்கிக்கோங்கன்னு அவங்க ஃப்ரெண்டு அவங்க சொந்தக்கார் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே கொடுத்து இப்படியாக என்னால் வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு எனக்கு சேல் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ரூட்டு இதுதான்றது நான் அப்புறம் நான் கண்டுபிடிச்சினேன் எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம எல்லாம் ஈஸியாக வைக்க முடியும் நுகர்வோர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் நுகர்வோர்கிட்ட சேர்க்கும்போது நிறைய லாபமாக தருது அது நுகர்வோருக்கு லாபமாக தருது நமக்கு லாபமாக தருது அந்த ஒரு செட்டில்மெண்ட்டு அந்த செல்லும் போது இந்த விஷயம் எனக்கு புரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் எல்லா பொருளும் எந்த பொருளாக இருந்தாலும் நான் என் பண்ணியிலேருந்தே ஈஸியாக விற்றுடுவேன் என்கிட்ட வாங்குறதுக்கு ஆள் ரெடி ஆகிறாங்க என்னை நம்பியும் எடுத்து போவாங்க நானும் குவாலிட்டியாக கொடுப்பேன் நல்ல விலைக்கும் கொடுப்பேன் அவங்களுக்கும் விலை குறைச்சி கொடுப்பேன் இடையோ வந்து அதிகமாக கொடுப்பேன் நூறு கிராம் இதுதான் என்னுடைய சக்ஸஸ்க்கே காரணம் பூக்கள் எல்லாம் வகையான பூக்களில் இந்த ரேர் வெரைட்டிஸ்லாம் இந்த கிருஷ்ண கமலம் பாரிய இது கமலம் விஷ்ணு கம்பலம் இந்த மாதிரி ரேர் வெரைட்டிலாம் தேடி தேடி எடுத்து பவளம் பவளமல்லி இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ்ங்க மூலிகைங்க இதெல்லாம் தேடி தேடி எடுத்து வேலிப்பயிராக கொண்டாடுறேன் மூலிகைகள்லாம் வேலி பயிராக கொண்டாடுறேன் பூக்கள் எல்லாம் மரப்பயிராக கொண்டாடுறேன் பூக்களே வேலிப்பயிராக கொண்டாடுறேன் பழங்களை வேலிப்பயிராக கொண்டாடுறேன் அடுத்த ஸ்டெப்பில் ஒரு செடியை கொண்டாடுறேன் அதுக்குள்ள ஒரு ஸ்டெப்பில் ஒரு செடி கொண்டாடுறேன் இந்த செடிங்களாம் எது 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 இனம் ஏ எந்த மரம் எந்த செடி ஏற்றுக்கொண்ட ஒரு அடிப்படையில் நஷ்டப்பட்டு லாபப்பட்டு நஷ்டப்பட்டு லாபப்பட்டு இதெல்லாம் ஒவ்வொன்றத்தையும் ஒரு விவசாயமாக பண்ணி ஒரு வருமானமாக உருவாக்கி இதுக்குள்ளே ஒரு ஆராய்ச்சியாக பண்ணி இந்த எங்கெல்லாம் ரேர் வெரைட்டி இதெல்லாம் தேடி எடுத்து வந்து இதெல்லாம் வந்து எங்க எப்படி பயிர் வைக்க முடியுமோ இதெல்லாம் அனுபவத்தில் ஒரு செடி எடுத்தா மூணு இடத்து வைப்பேன் ஒன்னு நெயில வைப்பேன் ஒன்னு வெயில வைப்பேன் ஒன்னு சமமான இடத்து வைப்பேன் இந்த மூணு செடி வந்து மூணு இடத்துல எப்படி வருதுன்னு பார்ப்பேன் பார்த்து இது எது நல்லா வருதோ அந்த இடத்த அடுத்து சூஸ் பண்ணுவேன் நல்லா வராது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிவிடுவேன் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அதில் கண்டுபிடிச்சி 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 தேடி தேடி எடுத்து நிறைய பழங்கள் இந்த பூக்கள் காய்கள் எல்லாமே வந்து தன்னைத்தானே விளையக்கூடியது எது அப்படின்னு அது ஒரு ஆராய்ச்சி பண்ணேன் பூக்களில் தன்னைத்தானே விளையக்கூடிய பூ எத்தனை இருக்குது இரநூறு அந்த பூடிய பூக்கள் எத்தனை இருக்குது அப்புறம் வந்து காய்களில் அந்த மாதிரி நூறு ஆண்டு காலம் காய்க்கக்கூடிய மரங்கள் எது பழங்களில் வந்து நமக்கு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பழக்கக்கூடிய மரம் பழமரம் எது இதுக்கு எல்லாமே தண்ணி இல்லாத வரக்கூடிய பழங்கள் எது தண்ணி இல்லாத வரக்கூடிய காய்கள் எது தண்ணி இல்லாத வரக்கூடிய பூக்கள் எது இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அனுபவ போட்டு அனுபவப்போட்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சி ரேராக எடுத்து மொத்தமே இப்போ நம்ம பண்ணைக்குள்ளே இந்த அறுபது வகைகளை உள்ளே ஃபிட் பிட் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு இப்போது சக்ஸஸாக கொண்டு வந்துட்டோம் ஏறத்தைய இதுக்கப்புறம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான் இது என்னுடைய அடிப்படை நோக்கமே என்னுடைய அடிப்படை நோக்கமே வந்து உழவில்லாத விவசாயத்தை பண்ணணும் அதுதான் என்னுடைய அடிப்படை நோக்கம் அதுக்கடுத்தது வந்து உழவில்லாத விவசாயம் பண்ணும்போது தண்ணி இல்லாத விவசாயம் பண்ணணும் தண்ணி இல்லாத விவசாயம் பண்ணும்போது களை எடுக்காத விவசாயம் பண்ணணும் இது எல்லாமே பண்ணிவிட்டு எதெல்லாம் எப்போல்லாம் நமக்கு என்னென்ன மரம் என்னென்ன பூக்கள் என்னென்ன செடிகள் கொடுக்குது அப்பப்போ அது கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும் நமக்காக வேணுன்ற மாதிரி அதுக்கு ப்ரொசஸ் பண்ணக்கூடாது அழுத்தம் கொடுக்கக்கூடாது அது தானாக காய்க்கும் போது அது காய்க்கும் அப்போ காய்க்கும் போது மட்டும் நம்ம எடுத்துக்கணும் அந்த பூக்களாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் காய்களாக இருக்கட்டும் கிழங்குகளாக இருக்கட்டும் இந்த மருத்துவ செடிகளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு தற்சார்போடவும் ப்ளஸ் வந்து தன்னைத்தானே தானே விளையக்கூடிய பழங்கள் செடிகளையும் இது உள்ளே நான் ரொம்ப அதை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தேடி தேடி எடுத்து எல்லாத்தையும் இப்போ இதில் உருவாக்கின்னு வரேன் இந்த உருவாக்குறதில் வந்து இன்னும் ஒரு ஆறே வருஷத்தில் வந்து முழுமையான உழவில்லா விவசாயத்துக்கு நான் வந்துடுவேன் இப்போ அது அது சம்மந்தமாக ஓரளவுக்கு ஒரு மூணு நாலு வருஷமாக பயணம் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே எனக்கு வழிகாட்டியாக இருந்தது வந்து காடுகள் மட்டும்தான் இந்த காடுகளில் வந்து எப்படி தன்னைத்தானே எல்லாமே விளையுதோ அப்போ நமக்கு ஏன் விளையலை அப்படின் போது யோசிக்கும் போது தான் இந்த ரகங்களை தேர்வு செய்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு மொத்தத்தில் என்னுடைய ஒரு ஏம் வந்து டார்கெட் வந்து நூறு வகைகளை பண்ணணும் இந்த நூறு வகைகளில் வந்து பத்து வகைகள் பழங்கள் பத்து வகைகள் காய்கள் பத்து வகைகள் செடிகள் பத்து வகைகள் கொடிகள் பத்து வகைகள் கிழங்குகள் இந்த மாதிரி பத்து வகைகள் டிம்பர் வேல்யூ ப்ளஸ் பாட்ரு கிராப்பா இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து தன்னைத்தானே விளையக்கூடிய ஒரு காடாக உருவாக்கணுன்றது தான் என்னுடைய முழுமையான ஒரு இதில் ஒரு என்னுடைய ரொம்ப ரொம்ப ஒரு நீண்டகால ஒரு ஆசை அதனால் இன்னும் நிறைய விஷயங்களை தேடின்னு இருக்கிறேன் இப்போ தேடி ஒரு ஐம்பது வகைகளை உள்ளே புகுத்திட்டேன் இன்னும் ஒரு ஐம்பது வகைகளை தேடி எடுத்து இதுக்குள்ளே கொடுக்கணும் கொடுத்து அந்த பூக்களை கொண்டாடணும் உதாரணத்துக்கு வந்துங்க இந்த கடம்புப்பூ இருக்குது பூ வந்து ரொம்ப பாரம்பரியமானது அந்த கடம்பு பூ கொடுக்குறதுக்கு இன்றைக்கி ஆள் கிடையாது யாரும் ஆனால் வாங்குறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்காங்க அப்போ அந்த பூ இனமே அழிஞ்சு போகுது அந்த பூ மரத்தை வந்து நம்ம இங்கே வச்சிட்றோம் அதுவும் மரம் மரத்துக்கு தண்ணி தேவையில்லை பெரிய மரம் தண்ணி தானே வளரக்கூடிய மரம் அதுக்கு களை எடுக்க தேவையில்லை உரம் போட தேவையில்லை ப்ளஸ் அதில் வந்து சீசனில் பூ வரும் அந்த பூ மட்டும் நம்ம கடம்பு பூ எடுத்துக்கணும் கடம்பு பூ எடுத்து நம்ம மார்க்கெட்டில் கொடுக்கும்போது நல்ல ரேட்டாக இருக்கும் பந்து மரம் இருக்கும் பந்து கடம்புன்னு பேர் அதுக்கு அது மஞ்சள் இருக்குது வெள்ளை இருக்குது ப்ளஸ் சிகப்பு இருக்குது அதில் ரகங்கள் நிறைய இருக்குது எது வந்தாலும் அந்த பந்து கடம்புக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது பூ மார்க்கெட்டில் அந்த மாதிரி இந்த செண்பகத்துக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது ஒரு பூ ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு வரைக்கும் போகுது ஒரு மரத்தில் மினிமம் ஒரு ஐநூறு பூ வரும் சிம்பிளாக அப்படி அந்த பூ பார்க்குற மாதிரி நீங்கள் திருப்பதி கோவிலில் போனீங்கன்னா அந்த வாசுபடிக்கு முன்னாடி இருக்குது இரநூறு வருஷம் அது இரநூறு வருஷமாக பூ பூக்குது அதுதான் எவிடென்ஸு அந்த மாதிரி நான் எது வந்தாலும் அந்த எவிடன்ஸோட தான் அந்த விஷயத்தை பேசுவேன் ப்ளஸ் அது உண்மையாக இருந்தால் தான் அந்த விஷயத்தை செயல்படுத்துவேன் இந்த மாதிரி பூக்கல்லில் காய்கல்லில் பழங்களில் கிழங்குகளில் அந்த மாதிரிலாம் நம்ம அந்த விஷயத்தை கொண்டாடுறோம் இப்போ முதல் நான் அஞ்சு வருஷமாக அந்த கொடி உருளை பண்ணியிருக்கேன் முதல் வருஷம் வந்து ஒரு அரை கிலோ எடுத்தேன் அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அஞ்சு கிலோ எடுத்தேன் இந்த வருஷம் வந்து ஐம்பத்தஞ்சு கிலோ எடுத்தேன் அடுத்த வருஷம் வந்து ஐநூற்றி ஐம்பது கிலோ எடுக்க போகிறேன் அதாவது அரை டன் ஐநூற்றி ஐம்பது கிலோ எடுக்க போகிறேன் அப்போது இதனுடைய டார்கெட்டை நான் அதிகமாக்கினே போகிறேன் அப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு கொடி கொடி உருளை சொல்லிட்டேன் இந்த மாதிரி நிறைய கிழங்குகள் இருக்குது இந்த மாதிரி ஒரு பத்து வகை கிழங்குகள் நான் எடுத்து வச்சுட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டேன் ப்ளஸ் ஒவ்வொன்றே எடுத்துக்குள்ளே வச்சுன்னு இருக்கிறேன் சே தோட்டத்துக்குள்ளே வச்சுருக்கேன் இதெல்லாம் நடைமுறைப்படுத்திட்டுனா நான் வந்து எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் அது எப்போ கொடுக்குதோ அப்போ எடுத்துக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு இந்த பண்ணையில் ஐயாயிரம் டு பத்தாயிரம் சம்பாதிப்பேன் இது வந்து இப்போது கேட்கும்போது உங்களுக்கு கேலியாக இருக்கலாம் ஆனால் இது உண்மை இது சாத்தியம் சாத்தியம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்